சரி, இப்போ இந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் நாம் இந்த ப பறவையை பார்க்குறோம். நம்ம அமைதியாக இவ்வளோ நேரம் இருக்கிறதுனால இந்த பறவை அமைதியாக இருக்குது. ரொம்ப அற்புதமான நம்ம வந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள். ஒரு பறவையை இவ்வளோ அருகில், அதாவது காட்டில் வாழ்கிற பறவையை நம்ம இவ்வளோ பக்கத்தில் நம்ம பார்க்குறோம். தெரியுதா? மணிப்புறா அல்லது காட்டுப்புறான்னு சொல்லுவோம். இது வந்து ஆக்சுவலாக ஒரு சின்ன குட்டி இது, தெரியுதா? அதனால் அதுக்கு வந்து இளம் கன்று பயமறியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் பயப்படாமல் இருக்குது. இதே பெரிய பறவையாக இருந்தால் என்ன செய்யும்? ஆஹா, மனிதர்கள் வராங்க, ஆபத்தானவர்கள் என்ன செய்யணும், பறந்து ஓடிடும். அவங்க டீச்சர் சொன்ன மாதிரி இது பேர் ப்ரீனிங். அது இவ்வளோ நேரம் என்ன செஞ்சது, தன்னோட அழகால தன்னோட மேலே இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தது. அப்புறம் அதை ஒரு எண்ணெய் சுரப்பி இருக்கும். அந்த எண்ணெய் சுரப்பி என்ன செய்யும், அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணும். அந்த ஷைனிங்காகவும் மழை துளி பட்டால் தண்ணி தெறிச்சு ஓடிடும், வாழை இது மாதிரி தாமரை இலை மாதிரி. சரியா? அதனால என்ன செய்யுது, அந்த எண்ணெய் சுரப்பியை சுரண்டிட்டே இருக்கும். கோழி கூட பார்த்துருப்போம், அப்பப்போ இந்த மூக்கால் அப்படி அப்படி ஏதோ சுரண்டுற மாதிரி இது பண்ணிட்டே இருக்கும். இந்த எண்ணெய் சுரப்பிகள் இது பண்ணால் அப்புறம் நம்ம மண் குழியெல்லாம் இருக்கும். நம்ம ஒரு உண்மையிலேயே இன்னைக்கு அதிர்ஷ்டசாலிகள். எவ்வளோ பக்கத்தில் இருக்கு பாருங்களேன். இதை ஜூம் பண்ணி காட்டுங்களேன், தெரியுதா? இது சின்ன கு குட்டி பறவை, அதுக்கு தெரியல மனிதர்களால் ஆபத்து வரும் அப்படின்னு அது தெரியாமல் பயம் இல்லாமல் உட்காந்துருக்கு. எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி இது காடுகளுக்கு வரும்போது, இந்த மாதிரி தனிமையில் இருக்கும்போது இந்த மாதிரி பறவைகளை நம்ம பார்க்க முடியும். நம்ம தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும். ஏன் இந்த முள் மரத்தில் இருக்குன்னா, வேகமாக இதில் உள்ள மற்ற பறவைகளால் வேட்டையாடிகளால் வேகமாக வர முடியாது. ஸோ மோஸ்ட்லி அது வந்து கூடுகள் கட்டுறதும் இந்த மாதிரி இடத்துல தான் கூடு கட்டும். நிறைய பறவைகள், சரியா? நிறைய பறவைகள் வந்து என்ன செய்யணும், வேலை மரம்னு சொல்லுவாங்க. இன்னும் நல்லா முள் ஷார்ப்பாக இருக்கும். வேற வேட்டையாடிகள்லேருந்து தப்பிச்சு போகிறதுக்காக, பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக இந்த முள் மரங்களை தேர்வு பண்ணி கூடு கட்டும். தூக்கணாங்குருவி எப்படி தனியாக ஹேங்கிங்கில் தனியாக அந்தரத்தில் தொங்குற மாதிரி கூடு கட்டுது, அதே போல் தான் இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, சுத்தம் பண்ணது பாருங்க, தெரியுதா? ஆமாம், இது சின்ன குட்டி பறவை. இது இப்படி இப்படி பாதுகாப்பு இல்லாமல் இருந்ததுனால ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, மனிதர்களை பிடிச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா சில கம்யூனிட்டி பீப்புள் வேட்டையாடிகள் இது பண்ணுவாங்க, அல்லது வேற இரையாடிகள், வேற இந்த மாதிரி பருந்து இந்த மாதிரி பறவைகளாலையும் வேட்டையாடி சாப்பிடப்பட்டுரும். இது ஒரு ஆபத்தான சூழ்நிலை. இவங்களோட பேரண்ட்ஸ் எங்கேயாவது வெளியில் இறை தேட போயிருக்காங்க, இவங்க மட்டும் தனியாக சு சுதந்திரமாக இருக்காங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ தூரம் அது பயம் இல்லாமல் இருக்குன்னா என்ன காரணம்னா, அதுக்கு அந்த இன்னும் அந்த அந்த பண்பு வரல, தன்னை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு. நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருக்கு. மனிதர்களுக்கும் பறவைகளுக்குமான ஒரு சின்ன பிணைப்பு, இவர்களெல்லாம் நல்லவர்கள், தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே போல் நம்ம இந்த பறவைகளை என்ன செய்யணும், பாதுகாக்கணும். ரொம்ப அற்புதமாக இருக்கு பாருங்களேன், தெரியுதா? வாங்க வாங்கன்னு சொன்னது அது என்ன செஞ்சு ஒரு எச்சத்தை போட்டது, புழுக்க போட்டது டக்குன்னு. ஆ போயிடுச்சு. அந்த உட்காந்துட்டு பாருங்க, தெரியுதா? அந்த இடத்துக்கு போயிடுச்சு வருது பாதுகாப்புக்காக. ம், அங்கே இருக்கு பாருங்க, தெரியுதா?
இந்த அங்க ரெண்டு.
அவங்க பேர் என்னது, தவிட்டுக்குருவி. பாஸ் பண்ணிட்டு பாஸ் பண்ணிடணும், நான் கையை காட்டணும். ஆ.